அதிமுகவை தன்வசம் வைத்துக் கொண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நிறைவேற்ற RSS பாஜக இணைந்து நடத்தியிருக்கும் சூழ்ச்சி ஆட்டம்தான் தற்போதைய கூட்டணி நாடகம் என முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் வெளியிட்டுள்ள பதிவில், 2026இல் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழாது என்பது பாஜகவிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே தெரியும். அதிமுகவிற்கு ஆட்சியை பிடித்துக் கொடுத்து எடப்பாடியை முதலமைச்சராக்குவது பாஜகவின் நோக்கமல்ல. அதிமுகவை தன்வசம் வைத்துக் கொண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நிறைவேற்ற RSS பாஜக இணைந்து நடத்தியிருக்கும் சூழ்ச்சி ஆட்டம்தான் தற்போதைய கூட்டணி நாடகமும் மாநில தலைவர் மாற்று நாடகமும். மாநிலங்களவையில் தங்களது ஆதரவை பெருக்குவதுதான் பாஜகவின் மறைமுக திட்டம். அதிகாரத்தை கைப்பற்ற எப்பேற்பட்ட கீழ்த்தர செயலையும் செய்யலாம் என்ற பாசிச கோட்பாட்டின் பிரதிபலிப்பே அண்ணாமலை பதவி பறிப்பு என்று அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.